வேளச்சேரியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த நபரின் குடும்பத்திற்கு அரசு அறிவித்த நிவாரண நிதியை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் வழங்கினார். சென்னை வேளச்சேரி ராம்நகரை சேர்ந்த சக்திவேல் பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த 30ஆம் தேதி அறுந்து விழுந்த மின்கம்பியை மிதித்து பரிதாபமாக உயிரிழந்தார். அவருக்கு முதலமைச்சர் நிவாரண நிதியாக 5 லட்சம் ரூபாய் அறிவித்தார். அந்த நிதியை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இன்று நேரில் சென்று ஆறுதல் கூறி குடும்பத்தாரிடம் வழங்கினார். அப்போது சக்திவேலின் மனைவி அமைச்சரிடம் மகளின் படிப்பு செலவு, அரசு வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை விடுத்தார். அவர்களிடம் படிப்பு செலவை ஏற்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் முதலமைச்சரின் புதுமை பெண் திட்டத்தில் சேர்த்து உயர்கல்வி படிக்க வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறினார். கணவரை இழந்த அவருக்கு மாதாந்திர உதவித்தொகை பெற வழிவகை செய்யப்படும் என கூறிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தன்னுடைய செல்போன் எண்ணை கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அப்போது கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம், திருவண்ணாமலை, தருமபுரி, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என அவர் கூறினார்.